நல்லம்பாக்கம் ஊராட்சி கண்டிகையில் அஇஅதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. கோடை வெயில் தாக்கத்திலிருந்து விடுபட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக பல்வேறு பகுதிகளில் நீர்மோர் பந்தல் திறந்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நல்லம்பாக்கம் ஊராட்சி கண்டிகையில் அஇஅதிமுக சார்பில் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான கஜா என்கின்ற கஜேந்திரன் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இந்த நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு வெள்ளரிக்காய், தர்பூசணி, இளநீர், மோர் என பல்வேறு குளிர்சாதன உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நல்லம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமணன், ஒன்றிய வர்த்தக அணி செயலாளர் கார்த்திக் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து நடக்கக்கூடிய ஆட்சியின் பல்வேறு ஊழல்கள் உள்ளதாக மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி குறைகளை எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் விவசாய அணி செயலாளர் வேங்கடமங்கலம் டி ரவி, காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் லட்சுமணன், கீரப்பாக்கம் முன்னாள் தலைவர் ஹரிகிருஷ்ணன், மாவட்ட விவசாய அணி தலைவர் கண்ணப்பன், வடக்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கனி, ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் லோகநாதன் மற்றும் ஊராட்சி முக்கிய பிரமுகர்கள், கழக நிர்வாகிகள், அஇஅதிமுக கிளை கழக செயலாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மனித உறுதி இடிவி செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் எஸ் வினோதினி சதீஷ்குமார்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.